ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Thiruchendur Theivanai யானையை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த யானை வந்து ரெண்டு பேரை வந்து மிதித்து இப்போ வந்து ரீசெண்டாக கொன்றிருக்கு. பாகனோட சேர்த்து அவரோட உறவினரான சிசுபாலன்றவரையும் சேர்த்து வந்து மிதித்து கொன்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து இப்போ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்த்திங்கனாக்க நாங்கள் வந்து Thiruchendur ரீசெண்டாக போனோம். இப்போ போன மாதத்துக்கிட்ட போனோம். போகும்போது நிறைய பேர் வந்து வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாருமே எடுத்தாங்க. அப்போ நாங்கள் பார்க்கும்போது இந்த கூண்டுக்கு உள்ளே இருந்துச்சு, கூண்டு வந்து லாக் ஆயிருந்துச்சு. அது கொஞ்ச நேரம் வந்து வெளியில தான் நின்றுட்டு இருந்துச்சு யானை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வெளில தான் நின்றுச்சு. எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்டு எல்லாம் பைசா கொடுத்துக்கிட்டு நிறைய பேர் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தான் இருந்தாங்க. அப்போல்லாம் எதுவுமே ஒன்றும் செய்யாத இந்த யானை இப்போ வந்து கூட வந்து இந்த யானையை குட்டியிலேருந்தே வந்து வயது வந்து இருபத்தாறு வயசு இந்த யானைக்கு, குட்டியிலேருந்தே வளர்த்தவரையும் கூட வந்து பழம் கொடுக்க வந்தவரையும் வந்து மிதித்து கொன்றிருக்கு அப்படின்னாக்க ஏதாவது ஒரு சின்ன ரீசன் இருக்கும், என்னன்னு தெரியல. அந்த மிதித்து கொல்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து இந்த சிசுபாலன்றவர் பழம் கொடுத்துட்டு சுற்றி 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 வந்து நிறைய செல்ஃபி எடுத்ததாக வந்து சொல்கிறாங்க. செல்ஃபி எடுக்கிறது பிடிக்குதோ என்னன்னு தெரியல. ஆனால் ஏகப்பட்ட பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ஆனால் வந்து தன்னை வளர்த்தவர் இல்லாமல் திடீர்னு ஒருத்தர் உள்ளே வந்தனாலோட வந்து கோவப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி இந்த சிசுபாலன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா அந்த தும்பிக்கையை வந்து முத்தமிடுற மாதிரி வந்து ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்திருக்காரு. அப்போ வந்து அது தொடுற மாதிரி இருந்தனால அது கொஞ்சம் கோவப்பட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ரீசன் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா விலங்குகள் அப்படின்னாக்க நம்ம வந்து அதை வந்து ஃப்ரீடமாக விடணும். இந்த விலங்குகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இது குழந்த மாதிரி தான், நம்ம வந்து வளர்க்குற வளர்ப்பில் தான் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்குன்னு தனிப்பட்ட ஒரு குணம் இருக்கு இல்லையா யானைக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு குணம் இருக்குது. இப்போ காட்டில் வந்து அழகாக அதுக்கு வந்து இதுக்கு வந்து சொர்க்கம் வந்து அந்த காடு தான். அது வந்து அதோட வாழ்விடம்னு பார்த்தீங்கன்னா காடு தான். அது வந்து இயற்கையை வந்து சார்ந்து தேடி போய் நடந்து ஃப்ரீயாக எங்கேனாலும் போகலாம், எங்கேனாலும் வரலாம், என்னன்னாலும் சாப்பிட்லாம், பிடிச்சதை சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி என்னன்னாலும் அதோட சந்தோஷத்துக்கு வந்து ஃப்ரீயாக விடுற மாதிரி காட்டில் இருந்தால் தான் அதுக்கு சந்தோஷம். அதை வந்து நம்மளோட சுயநலத்துக்காக அதை கூட்டிகிட்டு வந்து வச்சு அதை கட்டுப்படுத்தி அடிமைத்தனமாக வச்சு சொல்கிறத கேட்கும்படி நமக்கு நிறைய வந்து அதை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி நிறைய வந்து ட்ரைனிங் கொடுத்து அதை வளர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கோயிலில் வச்சு அங்கே வச்சு இங்கே வச்சு வந்து அதை வந்து ரொம்ப வந்து கட்டுப்படுத்தி வைக்கிற மாதிரி அது ஒரு இது. என்றைக்கு தான் வந்து என்ன தான் குழந்த மாதிரி நம்ம வளர்த்தாலும் என்றைக்காவது ஒரு நாள் அந்த மிருகத்தனத்தை ஏதாவது ஒரு வழியில் வெளியில் காட்ட தான் செய்யும்.
இப்போ மனுஷங்களாகிய நம்ம வந்து போய் அந்த காட்டில் போய் வச்சுட்டு இலதழைகளை சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு கட்டி போட்டு உங்களை நம்மளை யாராவது வச்சோம் அப்படின்னாக்க நம்ம பிச்சு பிடுங்கிக்கிட்டு ஓடி வர தான் பார்ப்போம். அதே மாதிரி தான் விலங்குகளும். நமக்கு எப்படி காடுகள் கிடையாது, நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வீடுகள் வந்து கட்டி நம்ம வாழ்கிறதுக்கு எப்படி நம்ம ஆசைப்படுறோமோ அதே மாதிரி தான் மிருகங்களும் சரி காட்டுகளை வாழ்கிறதுக்கு தான் அதுக வந்து ஆசைப்படும். அதுகளோட உறவினர்களோட அதுகளோட சேர்ந்து, ஏன்னா யானை வந்து எவ்வளோ பாசமான ஒரு விலங்கு, எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கும், குட்டிகள் எப்படி வளர்க்கும் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி அதுகளோட உறவினர்களை வந்து அதுவும் தேடும் இல்லையா, அதுகளுக்கு மனசு இருக்கு இல்லையா. அப்படிங்கும்போது வந்து அதுகளை கூட்டிகிட்டு வந்து நம்ம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்மளோட சுயநலத்துக்காக சில மூட நம்பிக்கைகளுக்காக அதை கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து வளர்க்குறது ரொம்ப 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 தப்பு. அது என்னைக்கா இருந்தாலும் அதுகளோட குணத்தை வந்து வெளிக்காட்ட தான் செய்யும். நமக்கு எப்படி கோபம் கவலை எல்லாமே வர மாதிரி மிருகங்களுக்கும் எல்லாமே வெளிப்படுத்த தான் தோணும். இந்த சிசுபால் வந்து பழம் கொடுக்க போயிருக்காரு, பழம் கொடுத்துட்டு நிறைய செல்ஃபி எடுத்திருக்காரு. பழம் கொடுத்ததுல எதுவும் மிஸ்டேக்கா இல்லை என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஏன்னா அதுகளோட குணத்தை என்ன தான் நம்ம குழந்தையிலேருந்து நம்ம ஊட்டி ஊட்டி நம்ம மிருகங்களை வளர்த்தாலும், இந்த யானையே வளர்த்தாலும் அவங்க அவங்க வந்து நூறு சதவீதம் அவங்களுக்குள்ள கேரக்டர் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது. ஏதோ நம்ம வளர்த்துருக்கோம் இப்படி இப்படி தான் ஒரு கெஸ் பண்ணி நம்ம சொல்லலாம், அவ்வளோதான். நூறு சதவீதம் நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாது. பாகனை கொண்ட இந்த Theivanai யானை வந்து இப்போ வந்து ரெண்டு மூணு நாளாக சரியாகவே சாப்பிடவே இல்லை. அது இறந்தது கூட அவர் இறந்தது கூட தெரியாமல் இது வந்து தெரியாமல் செஞ்சது தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி சொல்கிறாங்க. மருத்துவர்கள் யானையை வந்து செக் பண்ணிவிட்டு மதம் பிடிக்கலை, நார்மலாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. மதம் பிடிச்சாதான் இந்த மாதிரி பண்ணும், மதம் பிடிக்காமல் இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னா என்ன ரீசன் சொல்லிட்டு தெரியலை. மிருகங்களை மிருகங்களோடு இயற்கையோடு ஒன்றி வாழ விடணுங்க.